வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷ குடும்பத்திற்குள் குழப்பம், எதிர்க்கட்சியினரின் பொய் பிரச்சாரம் விரைவில் அம்பலமாகும் நாமல் ராஜபக்ஷ கருத்து. போட்டியிலிருந்து நாமல் விலகினால் மீண்டும் ஒன்றிணைவோம் மொட்டு எம்பி பகிரங்கம். ஜனாதிபதியை சந்திக்கின்றார் சுமந்திரன் எம்பி. சஜித் அனுரவுடன் விரைவில் பேச்சு. தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்த ரணில். ஜனாதிபதி தேர்தலுக்குள் நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா? அரசு வெளியிட்ட அறிவிப்பு. ரணிலுக்கு ஆதரவளிக்கும் மொட்டு கட்சியினர் ஆரம்பிக்கப் போகும் புதிய அரசியல் கட்சி. சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Rajapaksa குடும்பத்துக்குள் குழப்பமான நிலைமைகள் ஏற்பட்டுள்ளதாக பொய்யான பிரச்சாரங்கள் செய்யப்படுவதாக தெரிவித்துள்ள பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ பிரச்சார பணிகள் ஆரம்பிக்கப்பட்டதும் ராஜபக்ஷர்களின் ஒற்றுமை நிரூபணமாகும் எனவும் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டமைக்கு கட்சியின் தீர்மானம்தான் காரணமாகும். கட்சி தேசத்தின் எதிர்காலத்தினை மையப்படுத்தியே தீர்மானத்தை எடுத்தது. அந்த வகையில் தேசத்தின் எதிர்காலம் சம்பந்தமாக எனக்கு பொறுப்புள்ளது. அந்த பொறுப்பின் அடிப்படையில் தான் நான் பொறுப்பேற்றுள்ளேன். இந்த தருணத்தில் எமது குடும்பத்திற்குள் பிரச்சினைகள் என்று பிரச்சாரம் செய்கின்றார்கள். அவற்றை நிராகரிக்கின்றேன். அது மட்டுமன்றி அரசியல் ரீதியாக பலவீனமடைந்துள்ளவர்களின் செயற்பாடாகவே பார்க்கின்றேன். எதிர்வரும் நாட்களில் தேர்தல் பிரச்சார பணிகள் ஆரம்பமாக உள்ளன. அதன்போது ராஜபக்சாக்களின் ஒற்றுமை மேடைகளினூடாக வெளிப்படுத்தப்படும். எதிர்க்கட்சியினரின் பொய்யான பிரச்சாரம் அப்போது அம்பலமாகும் என்றார்.
இந்நிலையில் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வேட்புமனு தாக்கல் செய்யாமல் தவறை திருத்திக் கொண்டால் மீண்டும் பொதுஜன பெரமுனவுடன் ஒன்றிணைவோம். தன்னிச்சையாக எடுத்த தீர்மானத்தால் கட்சி பிளவடைந்துள்ளது என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் சந்திரசேன தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினரை வேட்பாளராக களமிறக்க கட்சி ஏகமனதாக தீர்மானித்ததாக குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பொதுஜன பெரமுனவின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் இடம்பெற்ற நிறைவேற்று சபை கூட்டத்தில் ஆளுந்தரப்பின் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே கலந்து கொண்டிருந்தனர். கட்சியின் ஆதரவாளர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளே பெரும்பான்மையாக கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்குவதாகவே எமக்கு ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டது. இந்த வாக்குறுதிக்கு பின்னரே நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டோம். இருப்பினும் ஒரு தரப்பினரது தன்னிச்சையான செயற்பாடுகளினால் தவறான தீர்மானம் எடுக்கப்பட்டது. கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்களின் தீர்மானத்திற்கு எதிராக கட்சி செயற்படும் போது ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்க நாங்கள் தீர்மானித்துள்ளோம். கட்சி எடுத்த தீர்மானத்தை மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று மஹிந்த ராஜபக்சவிடம் பலமுறை வலியுறுத்தினோம். தம்மிக்க பெரேரா இறுதி நேரத்தில் போட்டியிட முடியாது என்று குறிப்பிட்டார். ஆகவே நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக களமிறக்க தீர்மானித்தோம் என்று பொதுஜன பெரமுன குறிப்பிடுவது நகைப்பிற்குரியது. நிறைவேற்றுக்குழு கூட்டத்தின் போது இவற்றை நாங்கள் எடுத்துரைத்தோம். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ வேட்புமனு தாக்கல் செய்யாமல் தவறை திருத்திக் கொண்டால் பொதுஜன பெரமுனவுடன் மீண்டும் இணைவோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வரும் புதன்கிழமை அன்று இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையில் நேற்று சனிக்கிழமை இந்த சந்திப்புக்கான நேர ஒதுக்கீடு குறித்த தொலைபேசி உரையாடல் ஒன்று நடைபெற்றது. இதன்போது மாகாண சபைகள் தேர்தல் திருத்தச் சட்டத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் மாகாண சபைகளின் அதிகாரங்களை உறுதிப்படுத்துவதற்கான சட்ட திருத்தங்கள் பற்றி ஆராயப்படவுள்ளதாக ஜனாதிபதிக்கு நெருக்கமான தரப்புகளின் தகவல்கள் மூலம் அறிய முடிகின்றது. இதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கும் சுமந்திரன் எம்பிக்கும் இடையில் நடைபெறவிருந்த சந்திப்பு உயர் நீதிமன்றத்தில் ஹரின் மனுஷவின் வழக்கு தீர்ப்பு அறிவிக்கப்படவுள்ளதாக விடுக்கப்பட்ட அழைப்பால் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வார இறுதிக்குள் இந்த சந்திப்பு மீண்டும் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாருடனான சந்திப்பொன்றிலும் சுமந்திரன் பங்கேற்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை தமிழ் பொது வேட்பாளரை களமிறக்கியுள்ள பொது கட்டமைப்புக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பில் பொது கட்டமைப்பின் உறுப்பினர்களுக்கு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி கலந்துரையாடல் ஒன்றுக்காக ஜனாதிபதியினால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக குறித்த தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அதற்கமைய தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் பிரதான கட்சிகள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகளுக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான இலங்கை தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு இன்றைய தினம் அறிவிக்கப்படும் என அந்த கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் கட்சியின் மத்திய குழு கூடி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடி முடிவுகளை மேற்கொள்ளவுள்ளது. அதன் பின்னரே கட்சியின் நிலைப்பாடு தொடர்பில் அறிவிக்கப்படும். இந்நிலையில் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முன்னதாக கட்சியின் உறுப்பினர்கள் பொது வேட்பாளராக போட்டியிட தீர்மானித்த விடயம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளது. பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ப அரியநேத்திரன் பின்னர் தம்மை வந்து சந்தித்து விடயங்களை தெரியப்படுத்தி சென்றதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சுமந்திரன் தென்னிலங்கை தலைவர்களோடு நடத்திய சந்திப்புகள், மாகாண சபை தேர்தல் திருத்தச் சட்டம் உள்ளிட்ட இதர விடயங்களை பகிர்ந்து கொள்ள உள்ளதோடு ஜனாதிபதி வேட்பாளர்களை சந்திப்பதற்கான தமிழரசுக் கட்சியின் உயர்மட்ட குழு ஒன்று ஸ்தாபிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆளும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற பெரும்பான்மை குறித்து எழுந்துள்ள சர்ச்சைகளின் அடிப்படையில் பாராளுமன்றம் விரைவில் கலைக்கப்படலாம் என்று கருத்துக்கள் உலாவுகின்ற நிலையில் அதனை நிராகரித்துள்ள அரசாங்கம் ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை பாராளுமன்றம் கலைக்கப்படாது என்று குறிப்பிட்டுள்ளது.
ஆளுங்கட்சிக்கு நூற்று பதிமூன்று என்ற பெரும்பான்மை இல்லை என்ற காரணத்தை அடிப்படையாக கொண்டு பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை முன்வைக்க பிரதான எதிர்க்கட்சி உட்பட எதிர்க்கட்சிகளின் கூட்டணி திட்டமிட்டிருந்தது. ஆனால் தற்போது ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோரின் நாடாளுமன்ற உறுப்புரிமை இல்லாமல் போய் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரு ஆசனங்கள் அதிகரித்துள்ளன.
ஆளுங்கூட்டணி கட்சிகளின் பிரதான கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்கின்றனர். இவ்வாறான நிலையில் நாடாளுமன்றில் பெரும்பான்மை யார் வசம் உள்ளது என்பதில் குழப்ப நிலை உருவாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்றில் ஏற்பட்டுள்ள பெரும்பான்மை குறித்த குழப்பங்களுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்ற வலியுறுத்தலை எதிர்க்கட்சிகள் முன்வைத்துள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் தலைமையில் இறுதியாக இடம்பெற்ற ஆளுங்கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தின் பின்னர் பொதுஜன பெரமுனவின் தொன்னூற்றி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு உத்தியோகமாக அறிவித்திருந்தது. இந்த அறிவிப்பின் பிரகாரம் ஆரம்பத்தில் நூற்று முப்பத்தி நான்கு என்ற பெரும்பான்மை கொண்டிருந்த ஆளுங்கட்சிக்கு தற்போது நூற்று பதிமூன்று என்ற பெரும்பான்மை கூட இல்லை என்று எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே இத்தகைய நெருக்கடியில் நாடாளுமன்றம் கலைக்கப்படுமா என்ற கேள்விக்கு அரசாங்கம் அதனை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் குழு அடுத்த வாரம் புதிய அரசியல் கட்சியை ஆரம்பிக்க உள்ளது.
இதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார். முன்னாள் உள்ளூராட்சி தலைவர்கள் மன்றம் நேற்று நடத்திய சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கை சாத்தியப்படுமானால் ரணிலுக்கு ஆதரவளிக்கும் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிரந்தரமாக அந்த கட்சியிலிருந்து விலகும் சந்தர்ப்பம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வர்த்தகத்தை பாதித்துள்ள பல சட்ட விதிமுறைகள் தளர்த்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கண்டி மாவட்ட வர்த்தக சங்க பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், வர்த்தகர்களின் பணிகளுக்கு வசதியாக புதிய நிறுவன அமைப்பை உருவாக்க திட்டமிட்டுள்ளதாகவும் கண்டி நகர அபிவிருத்தி திட்டத்தை அடுத்த வருடம் முதல் நடைமுறைப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக தெரிவித்தார். மத்திய மாகாணத்தை சுற்றுலாத்துறையின் முக்கிய மையமாக மாற்ற வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். நீதிமன்ற தீர்ப்பினால் நாடாளுமன்ற உறுப்புரிமையை இழந்த மனுஷ நாணயக்காரவின் இடத்திற்கு காலி மாவட்டத்தின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பந்துலலால் பண்டாரிகொடவை நியமிப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது. எவ்வாறாயினும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை நிரப்பிய ஹரின் பெர்னாண்டோவுக்கு பதில் யாரை நிரப்புவது என்பது தொடர்பில் கட்சி இன்னும் ஒரு முடிவுக்கு வரவில்லை. இது அவசரமான விடயமாக உள்ள போதிலும் இது தொடர்பான உள்ளக விவாதங்கள் இன்னும் நடைபெறவில்லை. இந்நிலையில் தேசிய பட்டியல் தொடர்பில் தேர்தலுக்கு பின்னரே இறுதி செய்யப்படும் என்றும் அதன்படி தற்போதுள்ள பட்டியலில் இருந்தும் அல்லது அதற்கு வெளியில் இருந்தும் வேட்பாளர்களை நியமிக்கும் அதிகாரம் கட்சிக்கு உள்ளது என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். அத்தநாயக்கவின் கூற்றுப்படி நான்கு பெயர்கள் பரிசீலனைக்காக முன்வைக்கப்பட்டுள்ளன. அவர்களில் ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் ஒருவர் என்பது தெரியவந்துள்ளது. எதிர்வருகின்ற நாட்களில் நாட்டின் பல பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான வானிலை காணப்படுவதாக இலங்கை வளிமண்டலியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐம்பத்தி மூன்று பேர் சொத்து விவரங்களை வெளியிடவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் தங்களது சொத்து விவரங்களை வெளியிடவில்லை என லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரையில் நூற்றி பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும். இந்த சொத்து விவரங்கள் குறித்து லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு விசாரணைகளை மேற்கொள்வது வழமையானதாகும். நாடாளுமன்ற பணியாளர்கள், தேர்தல் ஆணைக்குழு பணியாளர்கள் மற்றும் பிரதம அலுவலக பணியாளர்கள் ஆகியோரும் சொத்து விவரங்களை வெளியிட்டுள்ளனர். கடந்த ஜூலை மாதத்தில் வெளிநாட்டு பணியாளர்களின் பண அனுப்பல்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய கடந்த ஜூலை மாதத்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி பத்து புள்ளி எண்பது மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் வெளிநாட்டு பணியாளர்களின் பணவனுப்பல்களில் கடந்த ஜூன் மாதத்தில் பத்து புள்ளி மூன்று சதவீதம் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தின் முதல் ஐந்து மாதங்களில் வெளிநாட்டு பணியாளர்களின் பணவனுப்பல் இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக பதிவாகியுள்ளது. இதேவேளை ஒரு லட்சத்து முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் பதினான்காம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல் ஏல விற்பனைக்கு விடப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் ஏல விற்பனை செய்யப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பத்தி ஐந்தாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இலங்கையிலிருந்து மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் மனித கடத்தல் வழக்கில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த முக்கிய சந்தேகத்திற்குரியவரை இந்திய தேசிய புலனாய்வு அமைப்பு கைது செய்துள்ளது.
இலங்கையை சேர்ந்த சீனி அபுல்கான் என்பவரே ராமநாதபுரத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். விசாரணையின் போது அவர் தனது சகாக்களுடன் சேர்ந்து குறித்த இலங்கையர்களை தொடருந்துகள், சிற்றூந்துகள் மற்றும் மோட்டார் சைக்கிள்கள் மூலம் மங்களூருக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களை ஒரு படகில் அடைத்து வைத்திருந்தார் என்று என் ஐ ஏ தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதத்தில் கடத்தல்காரர்களிடமிருந்து பதிமூன்று இலங்கை நாட்டவர்கள் மீட்கப்பட்ட நிலையில் மங்களூரு நகர போலீசாரால் இது தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த கடத்தலில் தமிழீழ விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய ஈசன் என்ற இலங்கையரும் தொடர்பு கொண்டிருந்தார் என்று என் ஐ ஏ தெரிவித்துள்ளது. அவர் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடன் கூட்டு சேர்ந்து முப்பத்தி எட்டு இலங்கை நாட்டவர்களை தமிழ்நாட்டிற்குள் பல்வேறு இடங்களுக்கு சட்டவிரோதமாக அழைத்து வந்துள்ளார். கனடாவிற்கு இடம்பெயர்வதற்கான சட்டப்பூர்வமான ஆவணங்களை பெறுவதற்கு அவர்களுக்கு உதவுவதாக உறுதியளிக்கப்பட்டதாக என் ஐ ஏ தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் முதல் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தலைமறைவான மூன்று பேர் உட்பட பத்து பேர் மீது என் ஐ ஏ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. தலைமறைவான எஞ்சியவர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த விமான பயணி ஒருவர் விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கைக்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து மீன்கள் மற்றும் ஆமைகளை விற்பனைக்கு கொண்டு வந்த விமான பயணியே சுங்க பல்லுயிர் பாதுகாப்பு பிரிவு மற்றும் விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு தலவத்துகொட பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பது வயதுடைய வர்த்தகரான இவர் தனது நண்பருக்கு இந்த மீன் மற்றும் ஆமைகளை கொண்டு வந்ததாக சுங்க அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானமான எஸ்கே நானூற்றி அறுபத்தி எட்டில் நேற்று அதிகாலை பன்னிரண்டு முப்பத்தி ஐந்து மணியளவில் அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். இந்த விலங்குகளை தனது பயண பொதியில் மறைத்து வைத்துக் கொண்டு வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மீண்டும் ஆக்சிஜன் வாயுவை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். இதன்போது சுங்க பல்லுயிர் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இவரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.